அனைவருக்கும் வணக்கம். நம் இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைய இன்று நாம் காண இருப்பது குழந்தை பேறு எதிர்பார்த்து காத்திருப்பவர்களின் கவனத்திற்கு மற்றும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளையும் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களின் கவனத்திற்கு என்று தலைப்பை கொடுத்துள்ளேன். இதில் ஒன்றுமில்லை, ஒரே ஒரு முக்கிய காரணத்திற்காக மட்டுமே இதை நான் பதிவிட்டிருக்கிறேன்.
நம் வாழ்வில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நாம் குலதெய்வத்திடம்தான் சென்று முறையிடுவோம். வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு செல்வோம். சென்று பொங்கல் வைப்போம், படையலிடுவோம், எல்லாம் சரிதான்.
குலதெய்வத்தை வணங்குவதற்கு என்று ஒரு சில வழிமுறைகள் உண்டு. அதன் பின் அவர் அவருக்கு பிடித்தமானது பிடித்தமில்லாதது என்று ஒரு சில விஷயங்களும் உண்டு. எடுத்துக்காட்டாக எங்கள் குலதெய்வத்திற்கு கருப்பு நிறம் ஆகாது. அதனால் நாங்கள் கருப்பு நிற உடைகளை எல்லாம் தவிர்த்து விடுவோம். கருப்பு நிற ஆடையை நாங்கள் உடுத்தியதே கிடையாது. எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே, என் தாய் தந்தை, என் அத்தை மாமா, என் கணவர் பிள்ளைகள் எல்லோருமே கருப்பு நிற ஆடைகளை தவிர்த்து விடுவோம். இதே போன்று என் அப்பா அம்மா என்று நான் எப்படி கூறுகின்றேன் என்றால், என் பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கும் கருப்பு நிறம் ஆகாது. நான் புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கும் கருப்பு நிறம் ஆகாது. அதனால் நாங்கள் பிறந்ததிலிருந்தே நான் கருப்பு நிற ஆடை உடுத்தியதே கிடையாது. இதில் மேலும் ஒரு படி சென்ற எங்கள் அம்மா என்ன செய்வார்கள் என்றால், இருக்கையில் அமரும் இருக்கையில் படுக்கும் தலையணை உறைகளுக்கு கூட கருப்பு நிறத்தை எடுக்கவே மாட்டார்கள். இதற்காகவே நாலைந்து கடை ஏறி இறங்கினாலும் பரவாயில்லை என்று கருப்பு நிறம் இல்லாத இருக்கை உறை, தலையணை உறையை தேர்ந்தெடுத்து எடுப்பார்கள். இதில் ஏனென்றால் இதில் அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நம் குலசாமிக்கு பிடிக்கவில்லை என்றால் நாம் அதை செய்யக்கூடாது. அதாவது
உங்கள் கணவர் மிகவும் சிறந்த கணவர் அல்லது உங்கள் மனைவி மிகவும் சிறந்த மனைவி என்று எவ்வாறு கூறுகின்றீர்கள்? அவர் அவர்கள் உங்களுக்கு பிடித்தமானவற்றை செய்து உங்கள் விருப்பம் போல் நடந்து கொள்வதனால் அவர்களை உங்களுக்கு பிடித்தவர்கள். உங்களுக்காக உங்களுக்காக சிரத்தையோடு பார்த்து பார்த்து செய்கிறார்கள். அதனால் உங்கள் மனம் குளிர்ந்து அதனால் நீங்கள் அவர்களை என்ன
அல்லது உங்கள் கணவனையோ சிறந்த கணவர், சிறந்த மனைவி என்று கூறுகின்றீர்கள். அதுபோலதான் உங்கள் குலதெய்வத்திற்கு பிடித்தமானவற்றை நீங்கள் செய்தால் உங்கள் குலதெய்வம் உங்களை நோக்கி திரும்புவார். அது உண்மைதானே? ஸோ நம்ம குலதெய்வத்திற்கு என்ன எல்லாம் பிடிக்காதோ இதை நீங்கள் தவிர்த்து விட்டு பார்க்கலாமே. குல நம்ம கருப்பு நிற ஆடையை ஒதுக்கிவிட்டு நாம் வேறு உடைகளை, வேறு நிற ஆடைகளை உடுத்தி கொண்டு பார்க்கலாமே. அதை நீங்கள் செய்து பார்க்கலாமே. ஒரு மாற்றம் உண்டாகும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் செய்து பாருங்கள். அதே போன்று இன்னொரு தவறும் செய்பவர்கள் இருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு இப்பொழுது பெருமாள், கிருஷ்ணர் சிலருக்கு குலசாமியாக இருக்கும். கள்ளழகர் நிறைய பேருக்கு குலசாமியாக இருக்கும்.
அவ்வாறு குலதெய்வமாக கொண்டவர்கள் எல்லோரும் சனிக்கிழமைகளில் அசைவம் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது.
ஆனால் இப்பொழுதெல்லாம் சனி ஞாயிறுகளில் அசைவம் உண்பது வாடிக்கையாகிவிட்டது, ஏன் பழக்கமாக கூட ஆகிவிட்டது. ஆனால் பெருமாளை குலதெய்வமாக கொண்டவர்கள் கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் அசைவம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த இரு வழிமுறை இரண்டு வழிமுறைகளை, அதாவது உங்கள் குலதெய்வ தெய்வத்திற்கு ஆகாத நிறத்தை அணியாமல் அவர்களுக்கு பிடித்தமானவற்றை செய்து சனிக்கிழமை அவர்களுக்கு, அதாவது பெருமாளுக்கு சனிக்கிழமை, அதுபோன்று நிறைய குலதெய்வங்களுக்கு அவர் அவற்றிற்கே ஒரு உகந்த நாளாக விசேஷ நாளாக இருக்கும். அந்த விசேஷ நாட்களில் நீங்கள் அசைவம் தவிர்த்து நன்றாக பூஜை செய்து மனதார வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் வேண்டும் என நினைப்பவற்றை எல்லாம் அவர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். மாற்றம் பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக மாற்றம் நிகழும். இந்த பதிவு பிடித்திருந்தால் அடுத்தவர்களுக்கு பகிருங்கள். மற்றவர்களுக்கும் உபயோகப்படும் என்று நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுடன் பகிருங்கள். இது போன்ற நல்ல தகவலை பெறுவதற்கு உங்களை நீங்கள் இறையகத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.